தரேன். வீட்டுள்ள வா, வீட்டுள்ள நம்ம விளையாடலாம்.
நீ பண்ணு பண்ணு, நீ என்ன பண்ற பண்ணு. அடுத்தது நீ உத வாங்க போற.
விளையாட போறேன்.
நீ சுபா கூடயோ இது கூடயோ நீ உத வாங்குறது கன்ஃபார்ம் என்கிட்ட பாரு. நீ வாய் அதிகமா இருக்குது, நீ உத வாங்க போற பாரு.
அம்மா குல்பி வாங்கி.
ஆஹா.
சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா.
கிடையாது கிடையாது. ஆகட்டும், பரவாயில்ல. வாங்க வாங்க, புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்றங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்கப்பா. ஹலோ, வாங்க வாங்க.
சுபா, மேல வா.
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நான் கேரம் போர்டு தான் எடுத்துட்டு வருவேன். நீ மேல வா. நீ மேல வரையா இல்லையா? இல்ல நான் கீழே வருவேன். வரையா இல்லையா? ஏ, வாயா. தலைவதான் வேம்பு வேணா வா.
ஹாய் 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 ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ம்.
அப்படின்ற போறோமா?
எந்த வீரர்?
இந்த ஆகாஷ் பையன்.
அவளை கூப்பிடு.
சுபா அம்மானு கூட்டுது.
புதுசா வரவங்களாம், புதுசா லைவ் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை போடுங்க ப்ளீஸ்.
அம்மானு கூட்டுது மேல. அம்மா சுபா வரலன்னு அடிப்படையா?
ஒரு நிமிஷம். ஏய் ஏய், மேல வா, வா மேல.
அம்மா அந்த பசங்கெல்லாம் அந்த கிட்ட அந்த பசங்க நான் கேளுமா இவங்களெல்லாம்.
சரி இருக்கட்டும், கொஞ்ச நேரம் பார்க்கலாம். கட்டுல போரசம் கத்துக்கு முறைய சொல்லித்து. ஆஹா ஆஹா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நோ நான்வெஜ், வெஜ்ஜு தான். ஆஹா ஆஹா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா நான்வெஜ் நோவா?
அது என்னம்மா நான் மட்டும் சாப்பிட்றேன். நான்
இங்க லைவ் போயிட்டு இருக்குது, வராத.
அப்புறம் எதுக்கு எனக்கு கூப்பிட்டேன்?
கீழே போடு, விளையாடு. ஹாய் ஹாய், வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா.
கீழியா வா.
எனக்கு யாரும் போடலாம் வேணாம் எனக்கு.
இங்க இங்க வச்சுக்க. சரி, துணி மடிய போ.
பாருங்க.
அப்ப வந்து கிளாஸ் ஒர்க் செய். அப்ப வந்து கிளாஸ் ஒர்க்
ஏ வாடி
முடியாது.
செய்.
ஏ 50 ரூபாய் மேட்ச் வா, 50 ரூபாய்
முடியாதுன்னா அப்ப உதவாங்க.
நான் உன்கிட்ட சொன்னேனாமா?
மேட்ச். போக போக உனக்கு வாய் ஓவரா போகுது சுபா.
வா வந்து அமுக்கி விடு வா.
அதெல்லாம் அம்மி குட்டா போச்சு. காமி அம்மி குடுறேன். காமெடி அம்மி குடுறேன்.
ஆமா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகரை கும்பிடுவோமா, அதனால நான்வெஜ் கிடையாது, இன்னைக்கு வெஜ்ஜு தான்.
காமெடி அம்மி குடுறேன். அம்மி குடுவா. 1 2.
போடுறேன், ஓகே.
அதான் வாயை அம்மி கூட சொன்னா.
பேசாத.
நீ தான் வாய் அடிக்க சொன்ன. அப்படியே என்ன மாட்டி விடுற.
ஏச்சு கடைப்பு
இப்ப எதுக்கு அழுவுற?
போடு லைவ் போடு.
பேசணும்னா அடி வாங்கும். கிளாஸ் ஒர்க் செய்ய, இல்லைன்னா வந்துட்டு அவன் கூட விளையாடு.
ஏய் அம்மா, நான் உன் கூட விளையாட மாட்டேம்மா. எப்படி யாரும் பேசாதீங்க.
சரி வாடா, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம். பார்த்துக்கிட்டே லைவ் போட்டுக்கிட்டே கேரம் போர்டு விளையாடலாம்.
நான் அப்படிதான் போறேன், நீங்க
இப்படி வைடா.
அம்மா கேம் பத்தி சொல்லுமா உங்களுக்கு.
எப்பா முருகா,
அப்படியே அப்படியே அவங்களுக்கு கேம் பத்தி சொல்லு.
இது வரேன்.
அவங்களுக்கு அப்படியே நல்லா ஆர்வம் போகும்ல.
ம் ம்
அப்படி அதுவும் நல்லது தானே. அதான் நான் 10 ரூபாய் மேட்ச்.
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க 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 வாங்க.
வா நான் தான் ஃபர்ஸ்ட்.
இந்த அம்மா.
சரி, தூக்கி போடு, வேணான்றாங்க.
1ஆம் தேதி 8ஆம் மாசம் 2008.
சரி, தொண தொண்ணு பேசாத, தூக்கி போடு.
2 1.
நீ பேசினா நான் வரமாட்டேன் கேரம் போர்டு.